ஓம் நமோ நாராயணாய.
வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel XP. TTD Tirumala Tirupati தேவஸ்தானத்தில் மே மாதம் சுவாமி தரிசனம் பண்ணுறதுக்கும் அக்காமடேஷன் எடுக்கிறதுக்கும் புக்கிங் டேட்லாம் அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றின விவரங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம எலக்ட்ரானிக் டிப்பு ரிஜிஸ்ட்ரேஷன், ஆர்ஜித சேவா அதுக்கான டீட்டெயில்ஸ்லாம் முதல் வீடியோலேயே பார்த்துட்டோம். இப்போ அதுக்கு அடுத்தது அங்கப்பிரதட்சணம், விஐபி பிரேக் தர்ஷன், அதுக்கப்புறம் senior citizen, physically challenge persons, அப்புறம் 300 ரூவா சிறப்பு வழி தரிசனம், இதற்கான டீட்டெயில்ஸ்லாம் இந்த வீடியோவில் தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். அங்கப்பிரதட்சண டிக்கெட் பார்த்தீங்கன்னா மே மாதத்துக்கு உள்ளது 23ஆம் தேதி, பிப்ரவரி 23ஆம் தேதி காலையில் 10 மணிக்கு ஓப்பன் ஆகுது. இது வந்து முழுக்க முழுக்க ஃப்ரீ டிக்கெட்டு. ஆன்லைனில் மட்டும்தான் இதில் புக் பண்ண முடியும். ஒரு நாளைக்கு 750 பேர் இதில் புக் பண்ண முடியும். வயது வரம்பெல்லாம் எதுவுமே இதில் கிடையாது. அங்கப்பிரதட்சணம் பண்ணுறதுல ஒரு முக்கியமான விசேஷம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இரவு 1 மணிக்கு நீங்கள் குளிச்சுட்டு ஈர துணியோட இங்கே ரிப்போர்ட் பண்ண போகணும். வைகுண்ட கியூ காம்ப்ளெக்ஸ் 1க்கு 300 ரூவா டிக்கெட் கவுண்டர் இருக்குது பாருங்கள், அந்த இடத்துக்கு வர சொல்லுவாங்க. இரவு 1 மணிக்கு ஈர துணியோட அங்கே போகணும். அதான் இதில் உள்ள முக்கியமான கண்டிஷனு. மேக்ஸிமம் இதோட புக்கிங் பார்த்தீங்கன்னா 2 நிமிஷம் இல்லை 3 நிமிஷத்தில் முடிஞ்சிருக்காது. ஃப்ரீ டிக்கெட்டாக இருக்கிறதுனால உடனே இது முடிஞ்சிடும். 3 நிமிஷத்துக்குள்ளார கண்டிப்பாக அது முடிஞ்சிடும். 2 பேர் வரைக்கும் இதில் புக் பண்ண முடியும். அதுக்கு அடுத்தது விஐபி பிரேக் தர்ஷன், ஸ்ரீவாணி ட்ரஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்ரீ வெங்கடேஸ்வரா ஆலயால நிர்மாணம் ட்ரஸ்ட் அப்படிங்கிறதாங்க ஸ்ரீவாணி ட்ரஸ்ட்டு. இதில் கோவிலுக்கு 10,000 ரூபா டொனேஷன் பண்ணிவிட்டு அதன் மூலமாக அதுக்கப்புறம் 500 ரூபா பணம் கட்டி சுவாமி தரிசனம் பண்ணுறதுக்கு பேர் தான் இந்த விஐபி பிரேக் தர்ஷன்னு பேர். காலையில் 6 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் இதுக்கு தரிசனம் டைம். இதுக்கு பிகினிங் பிரேக் தர்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு நீங்கள் 2 ப்ராசஸ் இது. முதல்ல நீங்கள் டொனேஷன் முதல்ல பண்ணிடணும். அதுக்கப்புறம் அந்த டொனேஷன் ஹிஸ்ட்ரியை வச்சுக்கிட்டு தரிசனத்துக்கு புக் பண்ணலாம், அக்காமடேஷன் எடுக்கலாம். இதற்கு மே மாதத்துக்கான கோட்டா, தரிசனம் ப்ளஸ் அக்காமடேஷனுக்கான கோட்டா 23ஆம் தேதி காலையில் 11 மணிக்கு ஓப்பன் ஆகுது. இதில் நீங்கள் தரிசனத்துக்கு புக் பண்ணும்போது அக்காமடேஷன் சேர்த்து எடுத்துடணும். தனியாக இதை எடுக்க முடியாது. அதுக்கப்புறம் இதை புக் பண்ண முடியாது. அக்காமடேஷன் வேணும்னா அன்றைக்கே தரிசனத்துக்கு எடுக்கும்போதே சேர்த்து எடுத்துக்கங்க. இது வந்து ஆஃப்லைன்லேயும் பண்ண முடியும். திருமலையில் இருக்கிற ஜேஇஓ ஆஃபீஸுக்கு டேரெக்டாக போனீங்கன்னா அங்கேயும் எடுக்கலாம். வெள்ளி சனி ஞாயிறு இதில் கிடையாது, ஆஃப்லைனில் புக்கிங் கிடையாது. மற்ற நாட்களில் இது டேரெக்டாக போய் நீங்கள் எடுக்கலாம். முதல் நாளே நீங்கள் போயிட்டு 8:30 மணிக்கெல்லாம் கவுண்டர் திறந்துடுவாங்க. க்யூவில் நின்று முதல் நாளே நீங்கள் பணம் கட்டிட்டு முடிச்சுட்டு வந்துட்டிங்கன்னா அடுத்த நாள் காலையில் நீங்கள் சுவாமி தரிசனம் பார்க்கலாம். அந்த மாதிரி தான் இது பண்ண முடியும். அதுக்கடுத்தது senior citizen, physically challenge person இவர்களுக்கான கோட்டா மே மாதத்துக்கான கோட்டா 23ஆம் தேதி மத்தியானம் 3 மணிக்கு இது ஓப்பன் ஆகுது. 65 வயசு பூர்த்தி அடைந்த முதியோர்களுக்கும் அப்புறம் மாற்றுத்திறனாளிகள், இவர்களுக்கு வந்து வயது வரம்பு கிடையாது. இந்த மாற்றுத்திறனாளிகளும் தரிசனம் செய்யக்கூடிய இந்த புக்கிங் வந்து 23ஆம் தேதி மத்தியானம் 3 மணிக்கு ஓப்பன் ஆகுது. இதுவும் முழுக்க முழுக்க ஃப்ரீ டிக்கெட்டு. மத்தியானம் 2:30 மணிலேருந்து 3:30 மணிக்குள்ளார சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு அனுப்புவாங்க. கோயிலுக்கு இடது பக்கம் இருக்கிற தெற்கு மாட வீதி இருக்கு பாருங்கள். அந்த மாட வீதியில் ஒரு குறுக்க பக்தர்கள்லாம் கிராஸ் பண்ணுறதுக்கு பாலம் ஒன்று இருக்கும். அதுக்கு அடுத்து திருமலை நம்பி சன்னதி இருக்கும். அதுக்கு பக்கத்தில் தான் இதுக்கான வெயிட்டிங் ஹால் இருக்குது. அங்கே தான் நீங்கள் ரிப்போர்ட் பண்ணணும். 1 மணிக்கு ரிப்போர்ட் பண்ண சொல்லுவாங்க. அங்கே போய் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அங்கே வெயிட் பண்ண சொல்லிவிட்டு 2:30 மணிக்கு அனுப்பிச்சி விடுவாங்க. 3:30 வரைக்கும் 3:30 மணிக்குள்ளார சாமி பார்த்துட்டு வெளியில் வந்துடலாம். இந்த தரிசனம் நீங்கள் பார்க்க போகும்பொழுது அந்த எல்லா பொதுவான பக்தர்கள்லாம் நிப்பாட்டிடுவாங்க. இவங்களை மட்டும்தான் உள்ளே அனுப்புவாங்க. அதனால் எந்த தள்ளுமுள்ளு இல்லாமல் நிதானமாக போய் சாமி பார்த்துட்டு வரதுக்கான அருமையான வழிங்க அது. இதில் முதியோர்கள் வந்து சாமி தரிசனம் பார்க்க போகும்பொழுது அவங்க கூட அவங்க உதவிக்கு ஒரு ஆள் அழைச்சிட்டு போகலாம். அவங்களுக்கு இதில் ஃப்ரீ தான். ஆன்லைனில் நீங்கள் புக் பண்ணும்போதே அதில் வந்து உங்களுக்கு கூட யாராவது வராங்களா, உதவிக்கு வராங்களா, ஸ்பௌஸ் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதில் எஸ்ன்னு கொடுத்துட்டிங்கன்னா அவர்களுக்கான டீட்டெயில்ஸ் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் அவங்கள கூட அழைச்சிட்டு போகலாம். அவங்க வந்து உங்களோட ரத்த சம்மந்தமாக இருக்கணுங்கிறது அவங்களோட கண்டிஷனு. அவங்களுக்கும் 50 வயசு இருக்கணும் அப்படிங்கிறது அவங்களோட இன்னொரு கண்டிஷனு. ஓரளவு ஏஜ்டு பர்சன் மட்டும்தான் அவங்கள அனுப்புவாங்க. இந்த முதியோர் மாற்றுத்திறனாளிகள் புக்கிங் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை நீங்கள் போய் இதில் சாமி பார்த்துட்டு வந்துட்டீங்கன்னா அடுத்த 90 நாளைக்கு மறுபடியும் நீங்கள் இதே புக்கிங் பண்ண முடியாது. ஒரு தடவை நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா போதும். அடுத்த 90 நாளைக்கு இந்த புக்கிங் அது கம்ப்யூட்டர் எடுத்துக்காது. அதுக்கப்புறம் 90 நாள் ஆன பிறகு தான் நீங்கள் புக் பண்ணவும் முடியும். வேறு டிக்கெட் புக் பண்ணி போகலாம். அங்கே பிரதட்சணை போகலாம், 300 டிக்கெட்டில் போகலாம், ஆர்ஜித சேவைகளை பண்ணிக்கலாம். இதே சேவையை நீங்கள் பயன்படுத்தணும்னா மறுபடியும் அடுத்த 3 மாதம் கழிச்சு தான் நீங்கள் பண்ண முடியும். அதுக்கப்புறம் 300 ரூபா சிறப்பு வழி தரிசனம், 300 ரூபா ஸ்பெஷல் என்ட்ரி தரிசனம். இதற்கான மே மாதத்துக்கான கோட்டா 24ஆம் தேதி, பிப்ரவரி 24ஆம் தேதி காலையில் 10 மணிக்கு இது ஓப்பன் ஆகுதுங்க. நார்மலாக எல்லா பக்தர்களும் அதிகமாக விரும்புகிற இந்த 300 ரூபா சிறப்பு வழி தரிசனம் மத்தியானம் 2 மணிக்கு இந்த ஸ்லாட் ஓப்பன் ஆகுது. இரவு 10 மணி வரைக்கும் 1 மணி நேரத்துக்கு ஒரு ஸ்லாட் கொடுப்பாங்க. 1 மணி நேரத்துக்கு 2500 பக்தர்கள் வரைக்கும் இதில் மேக்ஸிமம் புக் பண்ண முடியும். ஒரு தடவை லாகின் பண்ணி இதில் ஃபோன் நம்பர் போட்டு தான் நீங்கள் லாகின் பண்ணி டிக்கெட் எடுக்க முடியும். ஒரு தடவை லாகின் பண்ணிங்கன்னா 6 பேர் வரைக்கும் இதில் டிக்கெட் எடுக்க முடியும். 6 பேரோட ஆதார் நம்பரு டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுக்கலாம். ஒரு ஃபோன் நம்பரில் 6 பேர் வரைக்கும் நீங்கள் புக் பண்ண முடியும். அதுக்கு மேலே வேணும்னா 2 ஃபோன் நம்பர் வச்சு 2 லாகின் தான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் இந்த 300 ரூபா சிறப்பு வழி தரிசனத்தில் சாமி பார்க்கறதுக்கு 2 மணி நேரத்துலேருந்து 4 மணி நேரம் வரைக்கும் ஆகலாம். கூட்டம் ரொம்ப அதிகமாக இருந்தால் மட்டும்தான் 6 மணி நேரம் வரைக்கும் ஆகும். இல்லைன்னா நார்மலாக 2 to 4 hours தான் இருக்குது. இதற்கான முன்பதிவு 24ஆம் தேதி காலையில் 10 மணிக்கு ஓப்பன் ஆகுதுங்க. மே மாதம் வந்து எல்லாருக்குமே லீவு. அதனால் வந்து கண்டிப்பாக கூட்டம் இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி டிக்கெட் எடுத்துக்கங்க. சுவாமி தரிசனத்துக்கு ஆன்லைனில் இல்லாமல் ஆஃப்லைனில் போனீங்கன்னா கண்டிப்பாக மே மாதத்தில் ஒரு நாள் வரைக்கும் வெயிட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். லாஸ்ட் இயர் 2 நாள்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. 30 மணி நேரம், 40 மணி நேரம், 48 மணி நேரம் அப்படிலாம் நிறைய டைம் போட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி தான் மே மாதம் எல்லா வருஷமும் அப்படி தான் இருந்துகிட்டு இருக்கும். அது தவிர ஆன்லைனில் பண்ணுறவங்களுக்கு முன்னுரிமை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு ஆஃப்லைனில் வர்ற பக்தர்களுக்கு நிறைய முன்னுரிமை கொடுப்பாங்க. அதனால் புக்கிங்கே கொஞ்சம் குறைச்சலாக தான் இருக்கும். அதில் நீங்கள் உங்களுக்கு தேவை ஒரு சாமி பார்க்க மே மாதம் போகணும்னு பிளான் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஆன்லைனில் எடுத்துகிட்டு போங்க. அதே மாதிரி அக்காமடேஷன் எடுக்கிறதுக்கு திருமலையை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு தரிசன புக்கிங் இருந்தால் மட்டும்தான் அக்காமடேஷன் எடுத்துப்பாங்க. அது மாதிரி மாற்றியாச்சு, ஏப்ரல் மாதமே இது மாதிரி மாற்றிட்டாங்க. அதனால் ஏதாவது ஒரு தரிசன டிக்கெட் உங்களுக்கு இருக்கணும். மினிமம் 2 பேருக்காவது இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நீங்கள் திருமலையில் ஆன்லைன் மூலமாக அக்காமடேஷன் எடுக்கலாம். ஏதாவது ஒரு டிக்கெட், அங்க பிரதட்சண டிக்கெட்டு, ஆர்ஜித சேவா, இல்லை சீனியர் சிட்டிசன், இல்லை 300 ரூபா சிறப்பு வழி தரிசனம், ஏதாவது ஒரு டிக்கெட்டு அக்காமடேஷன் புக்கிங் கடைசியாக ஆரம்பிக்கிறதுனால ஏதாவது ஒரு டிக்கெட் இருந்துச்சுன்னா அந்த புக்கிங் ஹிஸ்ட்ரியை வச்சுக்கிட்டு தான் நீங்கள் இந்த அக்காமடேஷன் எடுக்க முடியும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி எடுத்துங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஆஃப்லைனில் போய் வெயிட் பண்ணி தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். மே மாதம் புக்கிங்கில் இன்னும் மீதம் இருக்கிறது அக்காமடேஷன் மட்டும்தான். அதை அடுத்த வீடியோவில் தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.